பிரசவ வலியின் போது கர்ப்பிணி பெண் கீழே இறக்கிவிடப்பட்டதாக பரவிய தகவலில் உண்மை இல்லை என்று விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர் வாணியம்பாடி சுங்கச்சாவடி அருகே அரசு பேருந்தில் பயணித்த கர்ப்பிணி பெண் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரால் இறக்கிவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து விழுப்புரம் போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்ப்பிணி பெண் தன்னிச்சையாகவே சுங்கச்சாவடியில் இறங்கியதாகவும் பின்னர் பிரசவ வலி ஏற்பட்டு மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் குழந்தை பிறந்ததாகவும் விளக்கம் அளித்துள்ளது. சென்னையில் ஆயுதப்படை காவலர் மீது பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தண்டையார்பேட்டையில் கணவரை பிரிந்து வாழும் பெண்ணிடம் ஆயுதப்படை காவலர் பிரபாகரன் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருவல்லிக்கேணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.